I welcome you to learn English. They told a story அப்படிங்கிறது Simple Past tense, அதாவது கடந்த காலத்தில் ஒரு செயல் நடந்ததை குறிக்குது. இந்த டோல்டு அப்படிங்கிற வார்த்தையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சம்டைம்ஸ் they had told அப்படின்னு வரும். ஸோ ஹேட் டோல்டு அப்படிங்கிறது Past Perfect Tense. எதுக்காக நம்ம Past Perfect Tense யூஸ் பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணுறது, ஹேடு எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். They told a story அப்படின்னா அவர் ஒரு கதை சொன்னார். இது ஒரே ஒரு நிகழ்வு, ஒரே ஒரு வேலை நடந்திருக்கு, அதாவது கதை சொன்ன வேலை. அதனால் they told a story அப்படின்னு சொல்லிட்டோம். இதுவே ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள், ஒன்றுக்கு மேற்பட்ட நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா, அதாவது இந்த வாக்கியமே எடுத்துக்கோங்க, they told a story. இப்போ அவங்க ஒரு கதை சொன்னாங்க, அவங்க ஒரு கதை சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டாங்க, அவங்க சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. ஸோ இந்த மூணு நிகழ்வுகள் நடக்குதா? இதில் முதல்ல நடந்த நிகழ்வு எது? கதை சொன்னது. அப்போ அதை Past Perfect டென்ஸில் சொல்லணும், அதாவது ஹேட் சேர்த்து சொல்லணும். They had told a story, then they ate and they slept. So இந்த மாதிரி பாஸ்ட் ஈவெண்ட், கடந்த காலத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட செயல்கள் நடந்துச்சுன்னா அதில் முதல்ல நடந்த செயலை Past Perfect டென்ஸில் சொல்லணும். அப்படி Past Perfect டென்ஸில் சொல்கிறப்ப ஹேட் யூஸ் பண்ணணும். ஹேட் யூஸ் பண்ணுறப்ப ஒரு ரூல் வந்துடுது. ஹேடுக்கு அப்புறம் ஒரு வேர்ப் வந்துச்சுன்னா அந்த வேர்ப் கண்டிப்பாக பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். அதாவது ஹேடுக்கு அப்புறம் இப்போ டோல்டு அப்படின்னு வார்த்தை இருக்குது, இது simple past tense. Okay, had told அப்படின்னு வர்றப்ப அந்த டோல்டு பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, Past Participle. ஹேடுக்கு அடுத்து we three, அதாவது வேர்ப் யூஸ் பண்ணுறப்ப Past Participle தான் யூஸ் பண்ணணும். இப்போ இங்கே இருக்கிறதுல பாருங்கள், present tense, past tense, past participle. Eat present tense, ate past tense, past participle eaten. They had eaten. Okay, so had use பண்ணுறப்ப Past Participle யூஸ் பண்ணணும். Simple Past டென்ஸ்க்கும் Past Perfect டென்ஸுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் ஹேட் அப்படிங்கிற வார்த்தை, அதுக்கப்புறம் வர்ற past participle. I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நவ் டேஸ் இந்த ரூல் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கப்பட்டு வருது. எல்லாருமே என்ன செஞ்சிட்றாங்க, எல்லா ஈவெண்ட்டையும் Simple Past டென்ஸ்லேயே சொல்லி முடிச்சிடுறாங்க. பட் அதில் என்ன தெளிவு இருக்காது அப்படின்னா, எந்த செயல் முதல்ல நடந்துச்சு அப்படிங்கிற தெளிவு இருக்காது. ஸோ Past Perfect டென்ஸில் யூஸ் பண்ணுறப்ப தான் எந்த ஆக்ஷன், எந்த வேலை முதல்ல நடந்தது அப்படிங்கிறது தெரிய வரும். They told a story, simple past tense. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், Past Perfect tense use பண்ணியிருப்போம். When I had gone there they told a story.
நான் அங்கே போயிருந்தப்ப அவங்க ஒரு கதை சொன்னாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நடந்தது எது? நான் அங்கே போனது. அப்போ அதை Past Perfect டென்ஸில் சொல்லியிருக்கோம். ஹேடு யூஸ் பண்ணியிருக்கோம். ஹேடுக்கு அப்புறம் ஒரு வேர்ப் வருது. அந்த வேர்ப் Past Participle, அதாவது கோ அப்படிங்கிற verb go, went, gone. So இந்த சென்டென்ஸில் நம்மளுக்கு தெளிவாக தெரியுது எது ஃபஸ்ட்டு ஆக்ஷன், எந்த செயல் முதல்ல நடந்தது. நான் அங்கே போனது ஃபஸ்ட்டு நடந்தது. இப்போ அவங்க ஸ்டோரி சொன்னது ஃபஸ்ட்டு நடந்ததாக இருந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸ் எப்படி வரும்னு பாருங்கள். They had told a story. இந்த இடத்துல ஹேட் டோல்டு வந்துடுது. Okay, they had told a story. ஏன்னா டோல்டு வந்து பாஸ்ட் டென்ஸ்க்கும் டோல்டு தான், பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கும் டோல்டு தான். இது இர்ரெகுலர் வேர்ப் மாதிரி ஈட், ஏட், ஈட்டன் இந்த மாதிரி ஸ்பெல்லிங் மாறாது. ஓகே, இது ரெகுலர் வேர்ப். அதனால் பாஸ்ட் டென்ஸ்க்கும் டோல்டு தான், பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கும் டோல்டு தான். They had told a story when I went. இந்த இடத்துல வெண்ட் வந்துருச்சா? When I went there, நான் அங்கே போயிருந்தேன், அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. I saw a student, நான் ஒரு மாணவனை பார்த்தேன். இது Simple Past tense. C அப்படிங்கிற வேர்போட past tense saw. Next sentence, when I had gone there I saw a student. நான் அங்கே போயிருந்தேன், அங்கே ஒரு பையனை பார்த்தேன். When I had gone there. இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க, அவர் முதலில் நூலகத்திற்கு சென்றார், அவர் ஒரு புத்தகத்தை எடுத்தார். ஸோ புக்கை எடுத்தது he took a book அப்படின்னு வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு லைப்ரரிக்கு போனது அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? ஸோ ஃபஸ்ட்டு ஆக்ஷன் அது. அப்போ Past Perfect tense யூஸ் பண்ணணும். சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். First he had gone to the library, he took a book. இந்த லிஸ்ட் ஆஃப் சென்டென்சஸ் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். He took a book, அவர் ஒரு புத்தகத்தை எடுத்தார். He went to the library, அவர் லைப்ரரிக்கு போனார். ரெண்டுமே Simple Past டென்ஸில் இருக்குது. தேர்ட் சென்டென்ஸ் பாருங்கள், he had taken a book from his home and went to the library. அவர் ஒரு புக்கை அவர் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு லைப்ரரிக்கு போனார். ஸோ புக்கை எடுத்தது தான் ஃபஸ்ட்டு ஈவெண்ட், ஃபஸ்ட்டு நடந்த செயல். அப்போ அதுக்கு வந்து நம்ம ஹேட் டேக்கன் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து when he had gone to the library he took a book. இது நம்ம முதல்ல பார்த்த எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நடந்த செயல்களை Past Perfect டென்ஸில் சொல்லணும். கலர்டு சென்டென்சஸ் எல்லாமே Simple Past tense. ஸோ இதை நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இப்போ இந்த சுச்சுவேஷன் எடுத்துக்கோங்க. ஒரு புக்கு வாங்குறதுக்காக கடைக்கு போனீங்க. எல்லாமே கடந்த காலம். ஓகே, ஒரு புக்கு வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தீங்க. ஆனால் அந்த புக்கை ஏற்கனவே நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதை ஒரு ஸ்டூடெண்ட்க்கு கொடுத்துட்டீங்க. இது எல்லாமே கடந்த காலம். ஓகே, இப்போ நீங்கள் எந்த சென்டென்ஸில் Past Perfect tense use பண்ணுவீங்க, எந்த சென்டென்ஸை சிம்பிள் பாஸ்டில் சொல்லுவீங்க? அடுத்த வீடியோவில் இந்த எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.